வழக்கறிஞர்கள் குடும்ப நலன் சார்ந்த வழக்குகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதை விட தீர்வு காண முயற்சி செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீமதி அறிவுரை வழங்கினார். திருவாரூர் நகர் பகுதியில் திருவாரூர் மாவட்ட நீதிமன்றத்தின் ஒரு பகுதியாக கூடுதல் மகளிர் நீதிமன்றம் மற்றும் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் வழக்குகளை விசாரிப்பதற்கான சிறப்பு நீதிமன்றம் கட்டடத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீமதி திறந்து வைத்தார். இதனையொட்டி காட்டூர் கலைஞர் கோட்டத்தில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்று அவர் பேசுகையில், குடும்ப நலன் சார்ந்த வழக்குகளில் வழக்கறிஞர்கள் வெற்றி பெற வேண்டும் எண்ணத்தை தவிர்த்து அதில் தீர்வு காண வேண்டும் என்பதே உங்களது கடமையாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார், மாவட்ட தலைமை நீதிபதி செல்வ முத்துக்குமாரி, மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். டெல்டா மலர் செய்திகளுக்காக திருவாரூர் மாவட்ட செய்தியாளர் பாலகுரு.
அதனால தான் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வழக்கெல்லாம் நீதிமன்றத்தில் போய் தீர்க்கிறதெல்லாம் இருக்கட்டும், சமரச மையத்துக்கு போங்க, சமாதானம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறைய முன்னெடுப்புகளை வந்து சமாதானம் பண்ணணும்னு சமரச நீதிமன்றங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து சமாதானத்துக்கு நீதிமன்றங்களுக்கு வந்து திருப்பி சமரச மையத்துக்கு போகும்போது நீதிபதிகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் இருக்க பிரச்சனையோ இல்லை வழக்கறிஞர்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனையோ நம்மளே சமாதானமாக போய் சமரசமாக போயிட்டா நமக்கும் நல்லா இருக்கும். அந்த வேண்டுகோளை வச்சிடுறேன்.
எப்பவுமே வின் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க, எஸ்பெஷலி ஃபேமிலி மேட்டர்ஸ். ஏன்னா இப்போ ஃபேமிலி மேட்டர்ஸ் பாதி விஷயம் வந்து நிறைய அலிகேஷன்ஸ் அகேன்ஸ்ட் அந்த கேஸ். அதனால தான் ஃபேமிலி மேட்டர்ஸ்க்கு please don't contest the case. அதில் எங்கே ரிலீஃப் இருக்கோ, ரிலீஃப் இருக்கிற மாதிரி நீங்கள் செய்வது உங்கள் முதலான கடமை.